பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம்.
வணக்கம். ஒன்பதாம் திகதி ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது பிறந்த நாளை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர் திரு சண்முகநாதன் யதுஷன். வாழுமிடம் ஜேர்மனி. இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், என்று மனித நேயம் போற்றும் நிர்வாகம், அது மனித நேயம் காக்கும் நிர்வாகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிர்வாகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிர்வாகம்.
தமிழீழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே. தமிழீழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே.
புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும், புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும் உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாம்.